சதானந்தன் மாஸ்டர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், கண்ணூர் ஜில்லாவை சேர்ந்தவர். அவங்க ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்தார். அவர் தேசியத்தின் பால் வந்த காரணத்திற்காக அவரது கால்களை கம்யூனிஸ்ட்காரர்கள் வெட்டினார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எங்கக்கூடிய ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டது. என்ன அப்படின்னா, ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தார் என்பதற்காக ஜோசப் எங்கக்கூடிய அந்த கல்லூரி பேராசிரியர் கையை அவர்கள் வெட்டினார்கள். அதே மாதிரி தேசியத்தின் பக்கம் இவர் சாதகமாக இருந்தார் என்பதற்காக இவரது கால்கள் வெட்டப்பட்டன. எப்படி இந்த நாட்டில் ஹிந்து சமுதாயத்தை ஒரு பிற்போக்குத்தனமான சமுதாயம் என்று பிராண்டு செய்வதற்கான அயோக்கியத்தனம் நடந்திருக்கிறது என்ற ஒரு பெயின்ஸ்டேக்கிங் ரிசர்ச் இது அவங்களோட ஒரு புஸ்தகம். என்னை பொறுத்தளவு நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டிற்கு மீது ஏற்பட்ட களங்கத்தை ஆதாரத்துடன் துடைத்தெறிந்த ஒரு மாஸ்டர் பீஸாக அந்த புஸ்தகம் பார்க்கப்பட வேண்டும். அதாவது ஆய்வு என்று தொடங்கி ஆய்வு இல்லாமல் அது ஆய்வில்லை அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் ஏமாற்றி வித்த மாதருபாகனுக்கெல்லாம் இந்த நாட்டில் அவார்டு கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையான ஆய்வை வைத்து ஒரு முடிவை உறுதி செய்த ஒரு புத்தகம் மதிக்கப்படவில்லை என்பது உண்மைக்குமே துரதிருஷ்டவசமானது. அது மீனாட்சி ஜெயினுக்கு அவள் அந்த புஸ்தகத்துக்கு அந்த மரியாதை என்பது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஹிந்துக்களுக்குள்ள தொடர் போராட்ட வரலாறு என்ன, இந்த நாடு தன் பண்பாட்டை பாதுகாப்பதற்கு எப்படிப்பட்ட தியாகங்களெல்லாம் இந்த தேசம் செய்திருக்கிறது, இந்த வரலாற்று உண்மை திட்டமிட்டு மறைக்கப்பட்டது. இந்த மறைக்கப்பட்ட உண்மையை கடும் எதிர்ப்பையும் மீறி பல ஆய்வின் மூலம் இதுக்கு இப்போ மாதருபாகனுக்குன்னா ஸ்பான்சர் இருப்பாங்க. அவன் ஆய்வுன்னு சொல்லி ஆரம்பித்து கடைசியில் அது கற்பனை கதையினும் கோர்ட்டில் வந்து சொல்லுவான். அதுக்கெல்லாம் இந்த நாட்டில் காசு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் இந்த அம்மாவின் ஒவ்வொரு ஆய்வுக்கும் அந்த அம்மா தான் தங்கள் சொந்த காசை போட்டு செய்திருக்கிறார்கள். ஸோ அதனால் நேச்சுரல் ஹிஸ்டாரியன் இந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய இந்த வேட்பாளர் 5 ஆண்டுகள் இங்கே எம்பியாக இருந்து நமக்கு எதுவும் செய்யாமல் இருந்தாலும் கவலை இல்லை. உஜ்வல் நிகம் வெற்றி பெறக்கூடாது. ஏனென்றால் கசாபுக்கு அவன் தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த காரணத்தினால் அவர் ஜெயிக்கப்படாது அப்படின்னு துலுக்க மீட்டிங் நடத்தினார். அப்போ நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவர் இந்த ட்ரையலை நடத்தும் போது, இந்த கேஸ் ட்ரையலை நடத்தக்கூடிய நேரத்தில் இந்த கசாபுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய congress ஆட்சி தான் இந்த மத்தியில் இருந்தது. அந்த ஆட்சி தான் அப்பொழுது மகாராஷ்டிராவிலும் இருந்தது. அப்ப எப்படிப்பட்ட அழுத்தங்களுக்கு இடையில அவர் இந்த தண்டனையை பெற்றுக் கொடுத்திருப்பார்.
மெல்ல தெளிந்த சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நமது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் 4 நபர்களை இப்போ பாராளுமன்றத்துக்கு நியமித்திருக்கிறார்கள். அதாவது நாமினேட்டட் எம்பிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று வந்து நம்ம சோஷியல் அப்படிங்கக்கூடிய ஃபீல்டிலிருந்து கேரளத்திலிருந்து சதானந்தன் மாஸ்டர், லா இதில் உஜ்வல் நிகம் பழைய கவர்மெண்ட் ப்ராசிக்யூட்டர் அவங்க பாம்பேலிருந்து, அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரியாக இருந்த ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லா இவங்களை வந்து டிப்ளமசி அப்படிங்கக்கூடிய பிரிவிலையும், லிட்ரேச்சர்லேருந்து மீனாட்சி ஜெயின் அவங்களையும் இன்றைக்கி நியமிச்சிருக்காங்க. மிகவும் வரவேற்கப்பட வேண்டியது. இந்த 4 துறைகளிலும் இவர்கள் ஒவ்வொரு மணிகள் என்று நம்மால் சொல்ல முடியும். முதல்ல சோஷியலுங்கக்கூடிய ஃபீல்டில் நம்ம சதானந்தன் மாஸ்டர்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். சதானந்தன் மாஸ்டர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், கண்ணூர் ஜில்லாவை சேர்ந்தவர். அவங்க வந்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்தார். அவர் தேசியத்தின் பால் வந்த காரணத்திற்காக அவரது கால்களை கம்யூனிஸ்ட்காரர்கள் வெட்டினார்கள். அதுக்கு அப்புறமும் அவர் தொடர்ந்து தான் எடுத்த தேசிய பணியை தொடர்ந்து செய்து வந்தார். செய்து வந்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு இவ்வளோ வயசானதுக்கப்புறம் கூட இன்னும் இளைஞர் நலனில் அக்கறை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ இதிலிருந்து நம்ம சில மெசேஜ், நம்ம நாடு எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால், communist அவங்க என்றைக்குமே ஜனநாயகத்தின் பக்கம் இருந்ததில்லை. என்றைக்குமே அது வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு தான். ஸோ பயங்கரவாதத்தை எதிர்த்து துணிந்து ஒருவர் சமுதாய பணி ஆற்றி வருகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உயிரையும் துச்சமென மதித்து தனக்கு வந்த இன்னலையும் பொருட்படுத்தாமல், அப்போ ஒரு தன்னலமற்ற ஒரு சமுதாய பணி, அச்சுறுத்தல்களுக்கு இடையிலும் தொடரும் சமுதாய பணி. ஸோ இது வந்து நம்ம சதானந்தன் மாஸ்டருக்குள்ள ஒரு ஹால்மார்க்காக பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி modi வந்தார், modi வந்து இடையில வந்து கேரளாவில் பேசினார், அதுக்கப்புறம் சதானந்தன் மாஸ்டருக்கு அந்த இது கொடுக்கப்பட்டது அப்படின்னு. அதில் 2 மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், ஹிந்து அமைப்புக்காக தேசியத்திற்காக தியாகம் செய்தவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு மெசேஜ் இதனால் கன்வே ஆயிருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன கன்வே ஆயிருக்குன்னா, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எங்கக்கூடிய ஒரு அமைப்பு தடை செய்யப்பட்டது. என்ன அப்படின்னா, ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்தார் என்பதற்காக ஜோசப்ங்கக்கூடிய அந்த கல்லூரி பேராசிரியர் கையை அவர்கள் வெட்டினார்கள். அதே மாதிரி தேசியத்தின் பக்கம் இவர் சாதகமாக இருந்தார் என்பதற்காக இவரது கால்கள் வெட்டப்பட்டன. அதனால பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை மாதிரியான ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் கம்யூனிசம். இந்த மெசேஜை இந்த நாமினேஷன் நியாயத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So it's a very bold move. மூணாவது நான் எதை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கொண்ட கொள்கையிலிருந்து மாறாமல் தொடர்ச்சியாக வேலை செய்வது.
இது RSS அமைப்பு வலியுறுத்தக்கூடியது. அதனால நீங்கள் RSS பிரார்த்தனைகளில் பார்க்கும்போது ஸ்வயம் ஸ்வீக்கிரதன்ன சுகம் காரையே, எல்லா இன்னல்களையும் நான் சுயம் நான் அதை வரவேற்று நான் இந்த சமுதாய பணியை செய்கிறேன். இது RSS பிரார்த்தனையில் தினம்தோறும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இதை தன் வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியவர் சதானந்தன் மாஸ்டர். அதனால நமக்கெல்லாம் அவர் வந்து ஒரு ஐடல் மாதிரி. எப்படி நமக்கு கோபால்ஜி தமிழ்நாட்டிலே அதே மாதிரி நம்ம சதானந்தன் மாஸ்டரை நம்ம ஒரு ஐடலாக பார்க்குறோம். இன்றைக்கி அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கௌரவம் கிடைத்திருக்கிறது அப்படிங்கக்கூடியது ஒரு தேசியத்துக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பின் தியாகத்திற்கு கிடைத்த அங்கீகாரமாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது மீனாட்சி ஜெயின். நான் ஏன் மீனாட்சி ஜெயின் ரெண்டா பாக்கி உள்ளவங்களை பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு நபர் மீனாட்சி ஜெயின். எனக்கு தனிப்பட்ட முறையில் பழக்கம் உண்டுங்கிறதுனால ஒரு உண்மையான அப்பழுக்கற்ற ஒரு அன்காம்ப்ரமைசிங் தேசியவாதி என்று சொல்லலாம். ஆனால் தேசியவாதியாக இருப்பதை விட ஒரு ஆய்வுன்னு சொன்னால் அந்த ஆய்வுக்காக அதிக சிரமம் எடுத்து செய்கிறதுங்கக்கூடியது மீனாட்சி ஜெயின்ட்ட பார்க்கணும். அவங்களோட சில புக்கு, பல புக்கு எழுதியிருக்காங்க. அதில் 2 புஸ்தகங்கள் வந்து என்னால் மறக்க முடியாத புஸ்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, சதி அப்படிங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை இந்துக்கள் மீது ஒரு பழியாக சுமத்திய அயோக்கியத்தனத்தை வெள்ளக்காரர்களின் ஆதாரங்கள் மூலம் இந்த பயலுக சதி என்பதை வைத்து எப்படி இவர்கள் திருட்டுத்தனமான ஒரு நரேட்டிவை செட் செய்தார்கள் என்பதை விளக்கிய ஒரு புஸ்தகம். இதில் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறது 2 விஷயம். ஒன்று, சதி தேவி அப்படிங்கக்கூடியது தக்ஷனின் மகள் சதி தேவி. அந்த சதி தேவியோன் போராட்டம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தன் கணவனுக்கு சரியான மரியாதை கொடுக்கப்படவில்லை என்பதற்காக போராடி அந்த கதையில் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது சதி சாவித்திரி அப்படின்னு சொல்லக்கூடியதில் பார்த்தாச்சுன்னா, யமனிடமிருந்து தன் புருஷனை மீட்டு கொண்டு வந்தது. இதில் ரெண்டுமே இதில் வந்து ஒரு பாசிட்டிவாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுக்கு ஒரு நெகட்டிவ் கனெக்டேஷன் என்பது கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கக்கூடியதை அவங்க ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சதி நடக்கக்கூடிய இடங்கள்ல சதிக்கு தாமாகவே முன்வந்து போகக்கூடிய பெண்களை தடுப்பதற்கான நடந்த முயற்சிகள், அந்த முயற்சியை மீறி எப்படி அது நடந்தது, இது வந்து it is not forced. அதே மாதிரி சதி நடந்த இடங்களிலெல்லாம் நடுகல்னு வந்தாச்சுன்னா இந்த நாட்டில் நடுகளை தவிர எதுவுமே இருந்திருக்க முடியாத இடம் இந்த நாட்டோட பாப்புலேஷனுக்கு அப்படின்னு சொல்லதை பார்த்தாலே நீ இந்த சதிங்கக்கூடியதை பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய மிதமிஞ்சிய கற்பனை என்பதை இந்த அம்மா வந்து பல ஆதாரங்கள், அது கல்வெட்டு ஆதாரங்கள், வெள்ளைக்காரனுக்குள்ள ஆதாரங்கள், இதெல்லாம் வச்சு ப்ரூவ் பண்ணி எப்படி இந்த நாட்டில் வந்து ஹிந்து சமுதாயத்தை ஒரு பிற்போக்குத்தனமான சமுதாயம் என்று பிராண்டு செய்வதற்கான அயோக்கியத்தனம் நடந்திருக்கிறது என்ற ஒரு பெயின்ஸ்டேக்கிங் ரிசர்ச் இது அவங்களோட ஒரு புஸ்தகம். என்னை பொறுத்தளவு நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டிற்கு மீது ஏற்பட்ட களங்கத்தை ஆதாரத்துடன் துடைத்தெறிந்த ஒரு மாஸ்டர் பீஸாக அந்த புஸ்தகம் பார்க்கப்பட வேண்டும். நியாயத்துக்கு அந்த புக்குக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அவார்டு என்பது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதாவது ஆய்வு என்று தொடங்கி ஆய்வு இல்லாமல் அது ஆய்வில்லை அப்படின்னு சொல்லி பிற்காலத்தில் ஏமாற்றி வித்த மாதருபாகனுக்கெல்லாம் இந்த நாட்டில் அவார்டு கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையான ஆய்வை வைத்து ஒரு முடிவை உறுதி செய்த ஒரு புத்தகம் மதிக்கப்படவில்லை என்பது உண்மைக்குமே துரதிருஷ்டவசமானது. அது மீனாட்சி ஜெயினுக்கு அவள் அந்த புஸ்தகத்துக்கு அந்த மரியாதை என்பது கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கி அந்த அம்மாவுக்கு அந்த ஒரு நாமினேட்டட் MP கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது வரவேற்கத்தக்கது. இன்னொரு புக் அந்த அம்மா எழுதுனது flight of the Hindu deities. எப்படி வந்து ஹிந்து கோவில்களே அந்த காலத்தில் ஹிந்துக்கள் பாதுகாத்தார்கள் அப்படின்னு சொல்லி அயோத்தியாவுக்குள்ள போராட்ட வரலாறு, இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த அம்மா வந்து அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்காங்க. அப்போ இது என்ன கவனிக்கணும் அந்த ரெண்டாவது விஷயத்துலன்னா, ஹிந்துக்களுக்குள்ள தொடர் போராட்ட வரலாறு என்ன, இந்த நாடு தன் பண்பாட்டை பாதுகாப்பதற்கு எப்படிப்பட்ட தியாகங்கள் எல்லாம் இந்த தேசம் செய்திருக்கிறது, இந்த வரலாற்று உண்மை திட்டமிட்டு மறைக்கப்பட்டது. இந்த மறைக்கப்பட்ட உண்மையை கடும் எதிர்ப்பையும் மீறி பல ஆய்வின் மூலம் இதுக்கு வந்து இப்போ மாதருபாகனுக்குன்னா ஸ்பான்சர் இருப்பாங்க. அவன் ஆய்வுன்னு சொல்லி ஆரம்பித்து கடைசியில் அது கற்பனை கதையினும் கோர்ட்டில் வந்து சொல்லுவான். அதுக்கெல்லாம் இந்த நாட்டில் காசு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் இந்த அம்மாவின் ஒவ்வொரு ஆய்வுக்கும் அந்த அம்மா தான் தங்கள் சொந்த காசை போட்டு செய்திருக்கிறார்கள். ஸோ அதனால நேச்சுரல் ஹிஸ்டாரியன், வேற ஆளுகளெல்லாம் கூலிக்கு எவனோ சொன்னது எழுதியவர்கள், அவர்களெல்லாம் இந்த நாடு ஹிஸ்டாரியன்னு போற்றக்கூடிய நேரத்தில் ஹிஸ்டரிக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒரு சாதனையை புரித்திருக்கக்கூடிய மீனாட்சி ஜெயின் அவர்களுக்கு இன்னைக்கு இந்த நாமினேட்டட் எம்பி பதவி கிடைத்திருக்கிறது. ஸோ இது ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். மூணாவது லாங்கக்கூடிய ஃபீல்டில் உஜ்வல் நிகம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கசாப குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் நிரூபித்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த வழக்கறிஞர் உஜ்வல் நிகம். நல்லா நம்ம கவனிக்கணும். எதன்னா கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். தொடர் குண்டு வெடிப்பு மும்பையில் நடக்குது. அஜ்மல் கசாபுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டது. தமிழகத்திலேயும் ஒரு தொடர் குண்டு வெடிப்பு என்பது நடந்தது, கோவையில் நடந்தது. ஒருவருக்கு கூட தூக்கு தண்டனை என்பது கொடுக்கப்படவில்லை. ஸோ இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும் ப்ராசிக்யூஷன் எப்படி கேஸ் நடத்தணும், எப்படி தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். இதை ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன், ஏன் உஜ்வல் நிகம் முக்கியமானவர்னு. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால், இன்னொரு காரணத்துக்காக அவருக்கு அதை கொடுத்தாக வேண்டும். ஏன்னா அவர் வந்து கடந்த முறை தேர்தலில் போட்டியிட்டார், வெற்றி வாய்ப்பை இழந்தார். அப்போ அவருக்கு எதிராக congress கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர் போட்டியிடுறார். அப்போ அந்த congress கட்சியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு அந்த ஏரியாவில் இருக்கிற துலுக்கெல்லாம் மீட்டிங் போட்டு, இந்த congress இல் இருக்கக்கூடிய இந்த வேட்பாளர் 5 ஆண்டுகள் இங்கே எம்பியாக இருந்து நமக்கு எதுவும் செய்யாமல் இருந்தாலும் கவலை இல்லை, உஜ்வல் நிகம் வெற்றி பெறக்கூடாது, ஏனென்றால் கசாபுக்கு அவன் தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த காரணத்தினால் அவர் ஜெயிக்கப்படாது அப்படின்னு துலுக்கம் மீட்டிங் நடத்தினான். அப்போ நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவர் இந்த ட்ரையலை நடத்தும் போது, இந்த கேஸ் ட்ரையலில் நடத்தக்கூடிய நேரத்தில் இந்த கசாபுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய congress ஆட்சி தான் இந்த மத்தியில் இருந்தது. அந்த ஆட்சி தான் அப்பொழுது மகாராஷ்டிராவிலும் இருந்தது. அப்ப எப்படிப்பட்ட அழுத்தங்களுக்கு இடையில அவர் இந்த தண்டனையை பெற்றுக் கொடுத்திருப்பார். அப்போ இந்த தேசத்தில் செத்தவர்களுக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு விரதமாக கொண்டு செயல்படாமல் இருந்தால் இந்த அழுத்தங்கள் அவரும் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் அதனால அவர் நம்ம பிரசிடெண்ட்டுக்குள்ள மூணாவது சாய்ஸ். அதிலிருந்து நம்ம இன்னொரு விஷயத்தில் எதை சந்தோஷப்பட்டுக்கலாம்னு சொன்னால், எந்த துறையிலும் இந்த தேசத்திற்காக நாம் உழைக்கலாம். அதனால இந்த தேசத்திற்காக நீதித்துறையிலும் இவர் உழைத்த ஒருத்தருக்கு நம்ம இந்த நாமினேட்டட் எம்பி பதவி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பார்க்கிறேன். நாலாவதாக ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லா. அவருக்குள்ள கேரியரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒர்க்டு வித் யூஎஸ், ஆரம்பத்திலேயே இந்தியா யூஎஸ் ரிலேஷன்ஷிப்பை க்ளோஸ் ஆக்கிறவரும் அவரே. அதே மனுஷன் வந்து இஸ்ரேல் இந்தியா உறவை மேம்படுத்துவதற்காகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ்லெல்லாம் டூர் பண்ணி இந்தியாவுக்குள்ள விஷயங்களை ப்ரெசன்ட் பண்ணுறதுலேயும் வேலை பார்த்துருக்காரு. பங்களாதேஷ் இந்தியாவுக்குள்ள உறவையும் நல்லபடியாக கொண்டு வருவதற்கும் முன்னாடி அவர் வேலை பார்த்துருக்காரு. He worked with neighbour Sri Lanka, Bhutan, இங்கே நேபாள், இங்கெல்லாம் கூட. அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னார்னா, நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் எல்லா ஆல் வெதர் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். Whether it may be Islamic bloc or maybe Israel or maybe European Union or maybe United States, இந்த எல்லா நாடுகளோடையும் இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணியிருக்கார். மெயின்டைன் பண்ணதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவை வந்து ஒரு நல்ல ஒரு பெடஸ்டலில் பிளேஸ் பண்ணுவதற்காக நல்லபடியாக இவர் பணியாற்றியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால், இந்த G20 உச்சி மாநாடு நமக்கு நடந்தது சமீபத்தில் தெரியும். அதுக்குள்ள கோஆர்டினேட்டராகவும் இவர் தான் செயல்பட்டிருக்கிறார். G20 உச்சி மாநாடு எப்படிப்பட்ட ஒரு வெற்றி மாநாடுங்கக்கூடியது நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பல முக்கியமான தீர்மானங்கள் எல்லாம் கூட அந்த மாநாட்டில் முன்மொழியப்பட்டது. அதுக்கு இந்தியாவுக்குள்ள வேலை எப்படி இருந்ததுங்கக்கூடியதை பல நாட்டு அதிபர்கள், பல நாட்டு அதிகாரிகள் பல கட்டங்களில் அவங்க அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாம் பின்னணியிலிருந்து கோஆர்டினேட் பண்ணவர் ஹர்ஷ்வர்தன் ஸ்ரீங்லா. அதாவது சுருக்கமாக சொல்ல போயாச்சுன்னா, brand India as a exemplary nation or as a number one nation or pitch India as a global super power. இந்த ஒரு வேலையை திறம்பட அந்த துறையில், வெளியுறவுத்துறையில் அவர் ஆற்றியிருக்கிறார். அப்படி நம்ம பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், இந்த 4 நாமினேஷனும் 4 வெவ்வேறு துறைகள், இந்த 4 துறைகளிலும் இவர்கள் பாரதத்திற்கு மாபெரும் சேவை செய்தவர்கள். இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா, ஒரு சாதாரண மனுஷன் உத்வேகம் விரும்பக்கூடிய விஷயமாக இவர்கள் பல விஷயங்களை செய்தவர்கள். நம்ம இதை எதோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா, இந்த மாதிரியான நாமினேட்டட் எம்பிஸ் இது modi அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் தான் நடக்குது. இதுக்கு முன்னாடியும் பல நாமினேட்டட் எம்பிஸ், பிரசிடென்ட் எல்லாம் பார்த்துருக்கோம். யார் வீட்டிலேயாவது சேவை செய்ய வேண்டும், இல்லைன்னா இந்த மந்திரிக்கு வேண்டப்பட்டவராக இருக்க வேண்டும், இந்த குடும்பத்துக்கு வேண்டப்பட்டவராக இருக்க வேண்டும். இன்றைக்கி அது எல்லாம் இல்லாமல் distinguished career, that is one. அதையும் கூட முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஒய் they are distinguished, அந்த எக்ஸ்பிளனேஷன், அதுக்குள்ள எக்ஸ்பிளனேஷன் நம்ம எதை வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், தேசத்திற்காக நான் ஒரு நல்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில் நான் நல்லா பண்ணியிருக்கலாம். அதே நேரத்தில் நான் ஒரு நல்ல லாயராக இருந்திருக்கலாம், நிறைய கேஸில் நான் சம்பாதிச்சிருக்கலாம். அதே மாதிரி நான் சட்டத்தில் பல சிக்கலான விஷயங்களுக்கெல்லாம் நான் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கலாம். அதே நேரத்தில் ஒரு ஹிஸ்டாரியனாக இருக்கலாம். ஆனால் நான் வந்து பல புஸ்தகங்களை எழுதியிருக்கலாம், பல டிகிரிகளை வாங்கியிருக்கலாம். அப்படியெல்லாம் இங்கே வந்து அவார்டு கொடுக்கப்படவில்லை. இவங்க ஒவ்வொரு ஆளும் அந்த சப்ஜெக்டுக்காக, அந்த துறைக்காக அவங்களையே டெடிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நம்ம நியமனங்கள் என்பது தேசத்திற்காக உள்ள முன்மாதிரிகள் யார் என்பதை சல்லடை போட்டு அலசி இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம். இவர்கள் பணி சிறக்க இறைவனை பிரார்த்திப்போம். இவர்களை நாமினேட் செய்தது நம்ம மேதகு ஜனாதிபதி அவர்கள், அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவிப்போம்.